பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு புது ஷெஃப் வந்தது மட்டும் இல்லாமல் தன்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டு கோபி சொன்ன மாதிரியே பாக்கியாவுக்கு சந்தேகம் வராத மாதிரியே நடந்துக்கிறாரு. இங்கே பாக்கியா நினைக்கிறாங்க, புது ஷெஃப் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நல்ல பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் வேலை பார்த்துருக்காரு, நம்ம ஹோட்டல்லையும் வேலை பார்க்க ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்குன்னு நிறைய விதத்தில் உணவெல்லாம் சமைக்க தெரியும்னு சொல்கிறாரே, அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பெரிய ஆர்டர் எடுக்கணும், இவர் மூலமாக நம்ம நல்ல வருமானத்தை பார்த்தா வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கும் சம்பளத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாக்கியாவுக்கும் கொஞ்சம் வேலைகள் குறைவாக இருக்கிறதுனால வரக்கூடிய ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே நாமளே சமைச்சு கொடுத்து இங்கே கஸ்டமர் வரவு ரொம்பவே குறைஞ்சி போயிருச்சு. ஏற்கனவே மாமாவோட பிரிவுனால நான் ஒழுங்காக இங்கே ஹோட்டலை வந்து திறக்காததுனால நிறைய வருமானம் கம்மியாக போச்சு. இப்படியே போனால் சரிப்பட்டு வராது. இந்த வர மாதத்துலேருந்து நிறைய பண்டிகைகள் தொடர்ந்து வரதா இருக்கிறதுனால நம்ம இனிப்பு வகைகளாக இருக்கட்டும், இங்கே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இல்லை பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஆரோக்கியமான இனிப்பு வகைகள் புது புதுசாக நம்ம வந்து அறிமுகப்படுத்தினா கண்டிப்பாக நம்ம கஸ்டமர் வர எல்லாத்துக்குமே அந்த இனிப்பையும் முதல்ல நம்ம வந்து இலவசமாக கொடுத்து அது நல்லா இருந்தால் அவங்களும் அதிகமாக வாங்கிட்டு போவாங்கல்ல. எப்பயும் மாதிரி நம்ம இந்த முறையும் நம்ம அதிகமான இனிப்பு வகைகளை விதவிதமாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நம்ம ஹோட்டலில் நான்வெஜ் சமைக்காமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பண்டிகைக்காக நம்ம கண்டிப்பாக நான்வெஜ் பிரியாணின்னு எல்லாத்தையுமே செஞ்சு இந்த வாட்டி அசத்திடணும். அதன் மூலமாக நிறைய கஸ்டமர் வரவும் அதிகமாகும், அங்கே வருமானத்தையும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியா. போட்டியில் கலந்துக்கிட்ட இனியாவும் ஜட்ஜஸ்லாம் எப்போ ரிசல்ட்டு சொல்லுவாங்கன்னு தெரியலையே, நான் இதில் வின் பண்ணியிருப்பேனா என்னன்னு தெரியல, நான் மட்டும் செலக்ட் ஆகிட்டா இந்த விஷயத்த சந்தோஷமாக எங்கள் அம்மாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் முதல்ல போய் சொல்லணும். என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இதில் மட்டும் வின் பண்ணிட்டேன்னா என்னை விட அம்மாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ரிசல்ட் வருகைக்காக ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க இனியா. இங்கே வேலைக்கு சேர்ந்த ஷெஃப்பும் முதல்ல பாக்கியா நம்மளை நம்பணும், அதுக்கப்புறமா கோபி சார் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு ஏற்ற மாதிரி பாக்கியா சொன்ன விஷயத்தெல்லாம் ரொம்பவே அழகாக சரிவர செஞ்சு முடிக்கிறாரு. இங்கே வேலை எல்லாத்தையுமே ஷெஃப் ரொம்ப நல்லா செய்கிறாரு அப்படின்னு பாக்கியா பார்த்துட்டு இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. வந்த ஷெஃப்பும் எப்படி சமைப்பாரோ இல்லை நம்ம சொன்னபடி கேட்பாரோன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஷெஃபாக தான் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவும் வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃபையுமே கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹோட்டலுக்குன்னு எப்பயுமே நிரந்தரமான கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. ஆனால் 2-3 நாள் ஹோட்டலை திறக்காததுனால பழையபடி கஸ்டமரோட வரவு ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதனால் நம்ம ஹோட்டலை டெவலப் பண்ணணுன்னா புதுசு புதுசாக நம்ம ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். இப்போ வர வர பண்டிகை காலமாயிருச்சு, பண்டிகைகள் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம புது புது டிஷ்ஷஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ எனக்கும் வேலை கம்மியானதால் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஸ்வீட்ஸாக இருக்கட்டும் டிஷ்ஷஸாக இருக்கட்டும் இங்கே ஷெஃப் சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் எல்லாருமே இங்கே நான் சொன்ன மாதிரி நீங்கள் நல்லா உழைச்சிங்கன்னா இந்த முறை எப்பயும் போலயே நம்ம அதிகமாக வருமானத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நம்ம ஹோட்டலில் நல்ல பிரியாணியும் நம்ம வந்து சமைச்சு கொடுக்கறதா இருக்கேன். ஏன்னா இங்கே பிரியாணி பிரியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஹோட்டலில் இப்படிப்பட்ட உணவெல்லாம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வெளியில் போர்டெல்லாம் வச்சா கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. நம்ம ஹோட்டலை தேடி நிறைய ஆர்டர்ஸும் வரும். அதனால் நம்ம அதிகமாக சம்பாதிக்கலாம். ஏற்கனவே இங்கே கஸ்டமர் வராமல் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது கூட எப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த ஷெஃப்பும், மேடம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, என்ன சமைக்கணும்னு மட்டும் சொல்லுங்கள், அருமையாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நல்லா சூப்பராக சமைச்சு தரேன் மேடம். கண்டிப்பாக நம்ம ஹோட்டலும் பெரிய லெவலில் டெவலப் ஆக தான் போகுது. நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. நீங்கள் 2-3 மாதம் எனக்கு சம்பளம் தரலனாலும் பரவாயில்ல, ஹோட்டலுக்காக நல்ல வேலை செய்ய நான் வந்து தயாராகவே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஷெஃப் ரொம்ப நல்லவராக இருக்கார், இங்கே சம்பளம் கூட வாங்காமல் நல்லா உழைக்கணும்லாம் பார்க்குறாரே அப்படின்னு சொல்லி ஷெஃப்பை நம்ப ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. இங்கே கோபியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு. என் அம்மா வேண்டாம், என் பசங்க வேண்டாம், பாக்கியா வேண்டான்னுட்டு அவங்க எல்லாரையும் நான் ஒதுக்கி வைக்க போய் தான் இப்போ ராதிகா என்கிட்ட ரொம்பவே நல்லபடியாக நடந்துக்கிறா. எனக்கு நல்ல சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து என்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிறா. இதே மாதிரி பாக்கியாவும் மையவும் மட்டும் எனக்கு இருந்தாலே போதும். என் குடும்பம் வேணும்னு இத்தனை நாள் இங்கே ராதிகாவையும் மையூவையும் கவனிக்காமல் இருந்துட்டேன். ஆனால் என் மேலே பாசம்னு வச்சிருக்கிறதுனா அது ராதிகா மட்டும்தான். என் மனசை புரிஞ்சுக்கிட்ட ராதிகாவை நானும் புரிஞ்சுக்கிட்டு அவ கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப் இங்கே கோபிக்கு கால் பண்ணுறாரு. உடனே கோபியும், நாம் அனுப்பின ஷெஃப்பு அங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் நல்லா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் போல், அங்கே ஏதாவது நடந்தால் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போ பாக்கியா ஏதோ ஒரு முடிவெடுத்திருக்கா, அந்த விஷயத்தை பற்றி நம்மக்கிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த ஷெஃப் ஃபோன் பண்ணிகிட்ருக்காரு போலன்னு சொல்லிட்டு ஷெஃபோட ஃபோனையும் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு கோபி. இங்கே கோபி அந்த ஷெஃப் கிட்ட, என்ன ஷெஃப், அந்த ஹோட்டலில் எல்லாம் எப்படி போகுது? பாக்கியா உங்களை நம்பிட்டாளா? நீங்கள் அங்கே உங்கள் வேலையெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே ஷெஃப்பும், நம்ப வச்சுட்டேன், வேற என்ன செய்யறது, நீங்கள் தான் பாக்கியா மேடமோட ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு அவங்க தர சம்பளத்தை விட அதிகமாக பணம் தரேன்னு சொன்னதுக்கப்புறமா என் வேலையை நான் செஞ்சு தானே ஆகணும் கோபி சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு கோபியும், ஆமாம் திடீர்னு என்ன ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் என்கிட்ட பேசுகிற விஷயம் இந்த பாக்கியாவுக்கு தெரியவே கூடாது, அப்புறம் நீங்கள் அங்கே வேலை பார்க்கவே முடியாது, இது தெரியும்ல அப்படின்னு கேட்க, இல்லை சார், இங்கே ஹோட்டலில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, பாக்கியா மேடம் என்ன முடிவெடுக்கிறாங்க, எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லணும்னு நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்காக தானே சார் எனக்கு பணமே தரேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தான் உங்கள் விசுவாசியாக இருக்கிற நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே கோபியை சிரிச்சுக்கிட்டே, அதனால தான் ஷெஃப் உங்களை நான் அனுப்புனேன், வேறு யாரையாவது அனுப்பியிருந்தா கூட இவ்வளோ வந்து வேலைகள் எனக்காக செய்வாங்களான்னு நான் நம்பியிருக்கவே மாட்டேன், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆமாம், இந்த பாக்கியாவோட ஹோட்டலில் என்ன நல்ல வருமானம் வருதா, கஸ்டமர்ஸ்லாம் எப்படி வராங்க, முன்ன மாதிரியே அவள் நிறைய சம்பாதிக்கிறாளா என்ன அப்படின்னு கேட்குறாரு கோபி. அதுக்கு உடனே ஷெஃப்பும் சிரிச்சுக்கிட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஏற்கனவே அவங்களுடைய மாமனார் தவறிட்டாராம், அதனால் இங்கே ஹோட்டலை சரிவர அவங்க திறக்கவே இல்லையாம், 4-5 நாள் திறக்காததால் கஸ்டமரோட வரவு ரொம்பவே கம்மியாக இருக்குது, இப்படியே போச்சுன்னா வாங்கின ஒவ்வொரு பொருளுக்கும் பணம் கொடுக்க முடியாது, வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கும் வேலை செய்ய பணம் சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பாக்கியா மேடம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதனால் அவங்க ஒரு பெரிய திட்டத்தையே போட்டிருக்காங்க.
வரக்கூடிய பண்டிகை காலத்துக்காக இப்போவே புது புது டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி ஆரோக்கியமான உணவெல்லாம் நம்ம வந்து பரிமாறணும். வரக்கூடிய கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரியே இனி பிரியாணியெல்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் இவ்வளோத்தையும் செய்யவே பாக்கியா மேடம் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே கோபி சிரிக்கிறாரு. என்னது, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை இல்லையா? நீங்கள் தான் இது எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செய்ய போகிறீங்கன்னு தெரியாமல் பாக்கியா உங்களை அப்பட்டமாக நம்பிட்டாளா? அப்படி நம்பணும். அப்போ தான் சரியான சமயத்தில் நீங்கள் அவளுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தாலையும் பாக்கியா கண் கலங்கி நிற்கணும். அவளால் அந்த ஹோட்டலை நல்லபடியாக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகவே கூடாது. பாக்கியா நல்லா சம்பாதிக்கவும் கூடாது. எப்பயுமே அவள் கையேந்தி நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல அதுக்கு உடனே ஷெஃப்பும் நீங்கள் நினைக்கிற மாதிரியே செய்வேன் கோபி சார், கவலையே படாதீங்க. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். சாயந்தரமாக நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் சமையல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இங்கே நம்ம நிறைய பொருளெல்லாம் வாங்கியிருக்கோம், பொருளுக்கு பணத்தை வேற கொடுக்கணும், சரியான வருமானமும் இருக்க மாட்டேங்குது, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணாச்சி கடையில் போயிட்டு கொஞ்ச நாள் டைம் கேட்டால் தான் இங்கே மீதி பொருளையும் வாங்க முடியும் போலையே. இப்போ வேற பண்டிகை காலம் வந்துருச்சு, நிறைய பொருள் வாங்கினாதான் நாம் நினச்ச மாதிரி எல்லாத்தையுமே செய்ய முடியும். இங்கே என்ன செய்ய, பண வசதி வேறு கம்மியாயிட்டே போகுது, என் பசங்கக்கிட்டேயும் கேட்க முடியாது. இங்கே எழில் வேற இப்போ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான், அவனுக்கும் நான் உதவி செய்யணும், அத்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக உதவி செய்யணும். இப்படி நிறைய பண தேவை இருக்கிறதுனால நான் நல்லா சம்பாதிக்கணும்னு பார்க்கும்போது இப்படி ஒரு நிலமையில இருக்கேனே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க ஈஸ்வரியும் எப்பயுமே பாக்கியா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பா. ஆனால் இன்னைக்கு என்னவோ ரொம்ப யோசனை பண்ணிகிட்டு இருக்காளே, ஒரு வேளை ஹோட்டலில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, இல்லை பாக்கியாவுக்கு ஏதாவது தேவையாக இருக்குமா, என்ன யோசிக்கிறான்னு தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அங்கே பாக்கியாவும் ஈஸ்வரி வரதை பார்த்த உடனே, அத்தை என்ன வேணும் அத்தை, காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டுமான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாக்கியா, என்னாச்சு முகமே சரியில்லையே, ஆமாம் அங்கே ஹோட்டலில் ஏதாவது பிரச்சனையா, ரெஸ்டாரண்ட்டில் எல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் இல்லத்த, எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு, நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, நீங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, எங்கே பாக்கியா வீட்டில் எல்லாரும் கூட்டமாக கலகலன்னு சிரிச்சிட்டு இருந்தோம், இப்போ எழில் அங்கே அமிர்தா நீலான்னு யாருமே இல்லை, உன் மாமாவும் அப்படி பிரிஞ்சு போயிட்டாரு, இங்கே வீட்டில் இருக்கிறதே நாலே பேர், யார்கிட்ட போய் பேச என்ன செய்யன்னு ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். என் பேரம்பேத்திங்க எல்லாரும் ஒரு ஓரமாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கும்போது அதெல்லாம் பார்த்து தனியாக நின்று நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனால் இப்படி என் பேரனாக இருக்கட்டும் எல்லாருமே இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்பவே தாங்கலை அப்படின்னு சொல்லி பேச, எல்லாம் சரியாயிரும் த, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ஆளாக வரணும்னு தானே எழில் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கான், கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அவன் திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, பாக்கியா ஏதாவது பணத்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இங்கே உடனே செல்வி சொல்கிறாங்க, ஆமாம்மா அக்கா மனசில் இருக்க எதையுமே சொல்லாமல் மறைச்சு மறைச்சு வைக்கிறாங்க. அண்ணாச்சி கடைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அக்கா இப்போ வந்து கஷ்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாச்சி கடைக்கு மேற்கொண்டு 10,000 ரூபா கொடுத்தாதான் இங்கே மேலும் அவங்க வந்து பொருளெல்லாம் வாங்க வர சொல்லுவாங்க. அதான் அக்கா வந்து என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருக்குன்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, நம்ம கிட்ட தான் கொஞ்சம் நகையும் இருக்குது, என் வீட்டுக்காரர் வச்சுட்டு போன பணமும் இருக்கே, அதை எடுத்து நம்ம வந்து பாக்கியா கிட்ட கொடுப்போம். ஏன்னா பாக்கியா குடும்பத்துக்காகவே உழைச்சிட்ருக்கா, அவளுக்கு ஒரு பண தேவைன்னு இருக்கும்போது என் வீட்டுக்காரர் இருந்திருந்தா பண உதவியெல்லாம் செஞ்சு உதவி செஞ்சுருப்பாரு. இப்போ அவர் இல்லாத இடத்துல நான் தானே இருக்கேன், அப்போ பாக்கியாவுக்கு நான் தான் உதவி செய்யணும். இது ஒன்றும் என் பணம் இல்லை, வீட்டுக்காரர் எனக்காக கொடுத்துட்டு போனது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இரு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க ஈஸ்வரி. இங்கே வெளியில் இருக்க பாக்கியா செல்வி கிட்ட, என்ன செல்வி இதெல்லாம், அத்தைக்கு இந்த பிரச்சனையை பற்றிலாம் தெரியக்கூடாது, நாமளே சமாளிச்சிடலான்னு பார்த்தா அத்தை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எல்லா விஷயத்துலேருந்தும் வெளியில் வந்துட்டுருக்காங்க, கொஞ்சமாக சந்தோஷமாக இருக்காங்க. நான் பிரச்சனையில் இருக்கேன்னு தெரிஞ்சாலே ரொம்பவே மனசு வேதனைப்படுவாங்க. ஏன் செல்வி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க, சும்மா இருக்கா, பண தேவைன்னு வரும்போது யாராவது உனக்கு உதவி செஞ்சால் தானே நல்லாயிருக்கும், ஒத்தாளாக தனியாக நின்று உன்னால் என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரூமில் இருந்து இங்கே ராமமூர்த்தி அவங்களுக்காக கொடுத்த அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்த இங்கே ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட அந்த பணத்தெல்லாம் கொடுத்து, முதல்ல அண்ணாச்சி கடையில் நீ தர வேண்டிய இந்த பணத்தை கொண்டு போய் கொடு, மேற்கொண்டு உனக்கு என்னென்ன பொருளெல்லாம் வாங்கணுமோ உன் ஹோட்டலுக்காக நீ வாங்கிட்டு நீ வந்து உனக்குன்னு வருமானம் வரும்போது இதை திருப்பி கொடுத்தா போதும், நான் ஒன்றும் இதை உனக்கு செலவுக்காக கொடுக்கல, மறுபடியும் நீ திருப்பி கொடுப்பேன்ற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன், ஏன்னா அப்படியே கொடுத்தா நீ வாங்க மாட்டேன்னு தெரியும் பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே பாக்கியாவும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அத்தை இப்படி திடீர்னு நீங்கள் பணத்தை கொண்டு வந்து தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பணம் எல்லாமே மாமா உங்களுக்காகவும் உங்களுடைய ஹாஸ்பிட்டல் செலவுக்காகவும் வச்சுட்டு போன பணம். அப்படி இருக்கும்போது இதை கொண்டு போய் கொடுக்குறீங்களே அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நல்லதுக்காக தான் உன் மாமா இப்படி வச்சுட்டு போயிருக்காரு. அவர் இல்லைனாலும் அவருடைய பணம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவியாக இருக்குல்ல, அதை மட்டும் யோசனை பண்ணி நம்ம சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க. மாமா எப்படி எனக்கு பிரச்சனை வரும்போதும் என் கூடயே நின்று எனக்காக எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்களோ, இப்போ அத்தை அந்த ஸ்தானத்தில் நின்று எனக்கு எல்லாத்தையுமே செய்யும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே பாக்கியாவும் அந்த பணத்தில் இருந்து பாதி பணத்தை எடுத்து இங்கே செல்விக்கிட்ட கொடுத்து, முதல்ல அண்ணாச்சி கடையில் போய் இந்த பணத்தை கொடு, மேற்கொண்டு என்னென்ன வாங்கணும்னு எழுதி வச்சிருக்கல அந்த லிஸ்ட்டையும் கொண்டு போயிட்டு நீ வாங்கிட்டு வந்துரு, நாளைக்கே நம்ம வேலை எல்லாத்தையுமே ஆரம்பிக்கணும், புது ஷெஃப்பும் வந்ததால் சீக்கிரமாக நம்ம வந்து பண்டிகைக்கு தேவையான எல்லா வந்து ஸ்வீட்ஸையும் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பாக்கியா தன்னுடைய வேலையை ஆரம்பித்ததை பார்த்து ஈஸ்வரியும் சந்தோஷத்தில் இருக்காங்க. பாக்கியா சொன்ன மாதிரியே இங்கே பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக, ரொம்பவே மும்முரமாக, ஆர்வமாக பாக்கியா சொன்ன எல்லா வேலையும் ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ஷெஃப்பும் பாக்கியா சொன்ன மாதிரி எல்லா ஸ்வீட்ஸையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்ய ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் வர கஸ்டமருக்கெல்லாம் இந்த ஸ்வீட்டெல்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுக்கணும், சாப்பிட்டு பார்த்துட்டு இது ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த பண்டிகை வரும்போது அவங்க எல்லாருமே இந்த ஸ்வீட்டை நம்ம கடையை தேடி, நம்ம ஹோட்டலை தேடி வந்து வாங்குவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இனிமேல் பிரியாணியும் நம்ம வந்து சமைச்சு தரப்போகிறோம் அப்படின்ற போர்டையும் நம்ம வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதே மாதிரி அக்கா வந்து ரொம்ப அழகாக சமைச்சு நல்ல வருமானம் வந்துச்சுன்னா நம்மளுக்கும் சம்பளம் நல்லா கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சாயந்தரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் கோபியை பார்க்கறதுக்காக ஷெஃப் அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணுற இடத்துக்கு போகிறாரு. அங்கே போன உடனே கோபி சந்தோஷமாக அங்கே தேவையான எல்லா ட்ரிங்க்ஸையும் வாங்கி வச்சுட்டு, வாங்க ஷெஃப் வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன். நீங்கள் எவ்வளோ அழகாக வேலை செய்கிறீங்க தெரியுமா, நானே எதிர்பார்க்கல, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தர தயாராகவே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே கோபி கிட்ட வந்து ஷெஃப் பேசுகிறாரு. உங்களுக்கு தெரியுமா, அங்கே பண்டிகை வரதால் நிறையா ஸ்வீட்ஸாக இருக்கட்டும் பிரியாணியாக இருக்கட்டும் இதெல்லாம் செஞ்சு அசத்தி கஸ்டமர்ஸையும் வந்து நிறைய பேரை வர வைக்கணும், இங்கே ஹோட்டலை ரொம்ப ஃபேமஸ் ஆக்கணும்னு சொல்லி பாக்கியா மேடம் முழு முயற்சியோடு ஈடுபட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல, இப்போ தான் ஷெஃப் உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும். அந்த பாக்கியா நினைக்கிற எதுவுமே நடக்கக்கூடாது, நான் நினைக்கிறது மட்டும்தான் அவளுடைய வாழ்க்கையில் நடக்கணும். அவள் வேண்டான்னு சொல்லி நான் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அவளை அவமானப்படுத்திட்டு வந்ததுக்கப்புறமா தனி ஆளாக நின்று பெரிய ஹோட்டலோட ஓனரானது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையே அவள் பார்த்துக்கிறா. அவகிட்ட இப்போ நிறைய பணம் இருக்க போய் என் வீட்டில் உள்ள எல்லாரும் அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, என்னை மதிக்க கூட மாட்டிக்கிறாங்க, எப்போ அங்கே போனாலும் அவமானப்படுத்துகிறாங்க, என்னை அங்கேருந்து அனுப்பணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த பாக்கியாவோட ஹோட்டல் மட்டும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்கிட்டயே மறுபடியும் வந்து சேர்ந்துருவாங்க, என்கிட்ட கையேந்தி நிற்பாங்க என் அம்மா. அப்போ நான் சொல்லுவேன்ல, என்னோட அருமை புரியாத நீங்கள்லாம் எனக்கு வேண்டான்னு அவங்க மூஞ்சுக்கு நேராக நான் சொல்லணும். இப்படி நீங்கள் பாக்கியாவோட ஹோட்டலை எதுவுமே இல்லாமல் செஞ்சிடணும், அவளுக்கு அந்த ஹோட்டலை வச்சு வருமானம் வரவே கூடாது அப்படின்னு ரொம்பவே கோபமாக கோபி பேசுகிறாரு. இதை பார்த்த ஷெஃப்பும், நீங்கள் சொன்ன மாதிரி செய்யறதுக்காக தான் நானும் பாக்கியா மேமோட ஹோட்டலில் போய் சேர்ந்துருக்கேன், நீங்கள் கவலையப்படாதீங்க, அவங்க என் மேலே முழு நம்பிக்கை வச்சுருக்காங்க, அப்படி நான் நடந்துக்கிறேன், அவங்க நம்புகிற அளவுக்கு நான் வந்து நல்லா சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்லாம் அவங்க நம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை இந்த பண்டிகை காலம் வரும்போது நிறைய பேர் ஆர்டர் கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதில் தான் தெரிய போகுது நான் யாருன்னுட்டு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கோபி சொல்கிறாரு, அவ சொன்ன மாதிரியே நீங்கள் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யணும், ஆரோக்கியமான உணவெல்லாம் செய்யணும், ஆனால் அதை சாப்பிட்ட யாருக்குமே அந்த உணவு ஒத்துக்கக்கூடாது. அங்கே சாப்பிட்ட எல்லாருமே பாக்கியா ஹோட்டல் மேலேயும் பாக்கியா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இனி அவள் அந்த ஹோட்டலை திறந்து வேலையே செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் அந்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும். அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் நான் இப்போ தரேன்னு சொன்ன பணத்தை விட அதிகமாகவே கொடுப்பேன், நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஷெஃப்பும், சார் நான் பணத்துக்காக மட்டும் இல்லை சார், நான் உங்களுடைய ஹோட்டலில் ஒரு மாதமாக வேலை பார்த்துருக்கேன், நீங்கள் என்னை ரொம்பவே நல்லா கவனிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறத நான் செய்யாமல் இருப்பேனா? பாக்கியா மேடமோட ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா மறுபடியும் உங்களுடைய இந்த க்ளவுட் கிச்சனில் என்ன நீங்கள் சேர்த்துப்பீங்கல்ல அப்படின்னு கேட்க, அதுக்குடனே கோபியும், எப்போ வந்தாலும் என்னுடைய ஷெஃப்னா அதை நீங்கள் மட்டும்தான், எனக்கு இவ்வளோ விசுவாசமாக இருக்கும்போது உங்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேனா ஷெஃப் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. இங்கே கோபி சொன்ன எல்லாத்தையுமே செய்ய தயாராகிறாரு புது ஷெஃப். பாக்கியாவும் அங்கே தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. வர கஸ்டமர் எல்லாத்துக்குமே இங்கே பாக்கியா செஞ்ச ஷெஃப் மூலமாக பாக்கியா செஞ்ச அந்த புது இனிப்பு வகைகளை வந்த கஸ்டமர் எல்லாருக்குமே பாக்கியா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்த கஸ்டமர் அந்த இனிப்பெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப ருசியாகவும் அருமையாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த ஹோட்டலோட ஓனர் யாருப்பா அப்படின்னு கேட்டு பாக்கியாவெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. மேடம் ரொம்ப ருசியாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு இனிப்பை நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, இதை எங்கள் பசங்களும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு இதை பேக் பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி அதிகமான பணத்தெல்லாம் கொடுத்து நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நினச்ச மாதிரியே இப்போ தான் எல்லா வேலையும் கரெக்டாக நடக்குது போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. வந்த எல்லாருக்குமே முதல்ல கொடுக்குற ஸ்வீட்டை ஃப்ரீயாக கொடுத்துட்டு அதன் மூலமாக தன்னுடைய வந்து வியாபாரத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லி பாக்கியா முடிவெடுத்த எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அப்படியே இவங்க பிரியாணியும் ப்ரிப்பேர் பண்ணி இங்கே ஹோட்டலுக்கு வந்த எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் பரிமாற வந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர் பாக்கியாவுக்கு கிடைக்குது. இதன் மூலமாக இங்கே பண்டிகை காலத்தில் கூட உங்ககிட்டயே நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து பிரியாணியெல்லாம் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே பாக்கியா நினைக்கிறாங்க, வந்த ஷெஃப் மூலமாக தான் இவ்வளோத்தையும் நம்மளால் செய்ய முடியுது, ஷெஃப் நல்ல வேலை பார்க்குறாங்க, அடுத்த மாதத்துலேருந்து இந்த புது ஷெஃபுக்கு கொஞ்சம் வந்து சேலரி சம்பளத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கோபி சொன்னது இங்கே ஷெஃபுக்கு ஞாபகம் வருது. நம்ம இங்கே வந்தது எதுக்கு? பாக்கியா மேடம் பேரும் புகழும் அடையிறதுக்காகவா? இல்லையே. அப்படி இருக்கும்போது செய்கிற ஒவ்வொரு பிரியாணியும் அங்கே வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு ஏதாவது ஆகணும். அப்போ தான் இங்கே பாக்கியா மேலேயும் இந்த ஹோட்டல் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இந்த ஹோட்டலை நடத்த முடியாமல் பாக்கியா வெளியில் போகணும்னா நாம் ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். இப்படியே என் மூலமாக இவங்க சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தால் அப்புறம் கோபி சார் என் மேலே ரொம்பவே கோவப்பட்டுருவார் அப்படின்னு நினச்ச அந்த புது ஷெஃப்பும் பிரியாணியை நல்ல தரமே இல்லாமல் செய்கிறாரு. அதை சாப்பிட்ட எல்லாருக்கும் ஏதாவது ஆகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அங்கே ஷெஃப் வந்து செய்கிறாரு. இன்னொரு பக்கம் செல்வி யோசிக்கிறாங்க, அக்கா இந்த ஷெஃப் மேலே உள்ள நம்பிக்கையில் எதையுமே சாப்பிட்டு பார்க்காம அவங்க பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு இருக்காரு. ஆனாலும் ஷெஃப் மேலே என்னவோ சந்தேகமாக தான் இருக்குது, யாரையும் கிச்சனுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாரே அப்படின்னு செல்வி யோசிக்கிறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலில் ரொம்ப தரமான உணவு கம்மி விலைக்கு தராங்கன்னு போர்டில் எழுதி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. இங்கே பிரியாணியை வாங்கி சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி இந்த பிரியாணியை சாப்பிட்டு வந்த கஸ்டமர் நிறைய பேர்த்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் பெரிய பிரச்சனையே வந்துடுது. இதை எதிர்பார்க்காத பாக்கியா என்ன செய்யன்னு தெரியாமல் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே செல்வியும், என்னக்கா இது, எல்லா வந்த கஸ்டமர் எல்லாருமே நல்லா இருக்குன்னு தானே சாப்பிட்டு போனாங்க, அப்படி இருக்கும்போது இப்போ என்னவோ நம்ம ஹோட்டலில் சாப்பிட போய் தான் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்களேக்கா அப்படின்னு சொல்லி அங்கே பாக்கியா செல்வின்னு எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து வந்த புது ஷெஃப்பும் ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்காரு. இப்படி நடக்கணும் தான் ஆசைப்பட்டேன், இனி பாக்கியா மேடம் ஹோட்டலில் எதுவும் நடக்க போகிறதில்ல, அங்கே பாக்கியா மேடமே வெளியில் போக போகிறாங்க, கண்டிப்பாக போலீஸ் வந்தாங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது யாருக்குமே தெரியாமல் ஓரமாக போய் நின்று அந்த ஷெஃப்பும் வந்து கோபிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி, கோபி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன், இனி நீங்கள் நினச்ச மாதிரி பாக்கியா மேடம் இந்த ஹோட்டலோட ஓனர் கிடையாது, அவங்க இப்போ எங்கே போகிறாங்க தெரியுமா, போலீஸ் மூலமாக போய் கம்பி என்ன போகிறாங்க, அங்கே வந்து நிற்கிற எல்லாருமே பாக்கியா மேடமையும் பாக்கியா மேடத்தோட ஹோட்டலையும் பற்றி ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்சதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கோபியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. நான் நினச்சேன் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க, கண்டிப்பாக நான் சொன்னதை விட அதிகமான பணம் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்ல இப்படி ஷெஃப் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க விஷயத்த செல்வி கேட்டுடுறாங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஷெஃப் மேலே எனக்கு அப்போவே சந்தேகமாக இருந்தது. அங்கே கிச்சனுக்குள்ளே எங்களை வர விடாமல் ஏதோ செஞ்சிட்ருக்காருன்னு நினச்சேன். ஆனால் இவர் மூலமாக தான் இந்த சாப்பாடில் ஏதோ வந்து கொடுத்துருக்கார் போல், அதனால தான் வந்த கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் உடல்நல முடியாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போலீஸும் வந்துடுறாங்க. அந்த சமயம் இங்கே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் வேறு யாரும் இல்லை, இந்த புது ஷெஃப் தான். அவர் தான்க்கா இப்போ யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தார். நம்ம ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். இப்போ பாக்கியா மேடமோட ஹோட்டலையே இழுத்து மூட போகிறாங்க. அவங்க இனிமேல் இங்கே ஹோட்டல் வச்சு நடத்தவே முடியாதுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டியா? நான் சொல்லும் போதெல்லாம் நீ கேட்கவே இல்லை. அந்த ஷெஃப் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். இப்போ இத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னா அதுக்கு நீயும் நானும் காரணம் இல்லைக்கா, அந்த புது ஷெஃப் தான் காரணம். வந்த போலீஸ்கிட்ட எடுத்து சொல்லி அந்த ஷெஃப் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லு, போலீஸ் விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கேன் உண்மை எல்லாமே வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும் அழுதுகிட்டே அங்கே வந்த போலீஸ்கிட்ட, மேடம் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இத்தனை வருஷமாக நான் வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் வேறு வேறு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்படிப்பட்ட எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் வந்ததே கிடையாது. இப்போ இப்படி நடந்திருக்குன்னா எங்களுக்கு என்னவோ அந்த ஷெஃப் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவர் தான் இது எல்லாத்தையுமே சமைச்சு கொடுக்குறது. அப்படி இருக்கும்போது அவரை கொஞ்சம் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உண்மை வெளியில் வரும் மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே போலீஸும் பாக்கியா சொன்னதை நம்பிக்கிட்டு அங்கே வந்து ஷெஃப்பை கூப்பிட்டு கேட்க, முதல்ல ஷெஃப் எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, பாக்கியா மேடம் சொன்னதை தான் நான் சமைச்சு கொடுத்தேன், நீங்கள் வந்து ஹோட்டலோட ஓனரை கேட்காம என்ன வந்து கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கராராக அடம்பிடிக்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அந்த ஷெஃபோட பேச்சில் கொஞ்சம் கூட நேர்மையே இல்லை அப்படின்றத இங்கே போலீஸ் புரிஞ்சுக்கிட்டு உங்களை சும்மா விட போகிறதே கிடையாது, உண்மையை சொல்லலைன்னு வைங்க, யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி இங்கே அனுப்புனாங்களோ அவங்களுக்காக நீங்கள் கம்பி எண்ண வேண்டியதாக இருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க வேறு வழியே இல்லாமல் இந்த கோபி சாருக்காகலாம் நான் எங்கேயும் போக முடியாது, எனக்கு வேறு பசங்க ஃபேமிலின்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஷெஃப்பும் நான் உண்மையை ஒத்துக்கிறேன், நான் இந்த ஹோட்டலுக்கு வர காரணமாக இருந்தது கோபி சார் தான், அவர் சொல்ல போய் தான் இந்த ஹோட்டலுக்கு நான் ஷெஃபாவே வந்து வேலைக்கு சேர்ந்தேன், இவங்களை நம்ப வச்சு எப்படியாவது என் மூலமாக இந்த ஹோட்டலை இல்லாமல் செய்யணும்னு கோபி சார் ஆசைப்பட்டார், எனக்கு நிறைய பணம் கொடுக்குறேன்னு சொன்னார், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன், கோபி சார் செஞ்ச தப்புக்கு நீங்கள் எனக்கு எந்த இதுவும் தந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே எங்கள் ஷெஃபும் பேசுகிறாரு. அப்போ தான் பாக்கியாவுக்கு தெரியுது பின்னாடி இவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் பின்னாடி அப்போ கோபி தான் இருந்திருக்காரு. இத்தனை நாள் ஆகுது கோபிக்குன்னு நான் எதுவும் தேவையில்லாமல் செஞ்சதில்லை, அவர் வழியில் தலையிட்டதும் இல்லை. அப்படி இருக்கும்போது குடும்பத்திலேயே நான் மட்டும்தான் இப்படி வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்ருக்கேன், இந்த ஒரு தொழிலும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சிட்டாரே கோபி அப்படின்னு கோபி மேலே சரியான கோவத்தில் இருந்த பாக்கியாவும், பார்த்தீங்களா மேடம், எங்கள் மேலேயோ இல்லை ஹோட்டல் மேலேயோ எந்த தப்புமே இல்லை, இவரை நம்பி வேலைக்கு சேர்த்தேன், ஆனால் கோபி தான் இவரை அனுப்பிவிட்டுருக்காருன்னு இப்போ தான் மேடம் எனக்கு தெரிய வந்தது. இப்போவாது உங்களுக்கு புரிஞ்சதில்ல, அந்த கோபியை நீங்கள் சும்மா விடவே கூடாது, என்னோட ஹோட்டல் வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இப்படி தான் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்காரு, ஆனால் அவர் வழிக்குன்னு நான் போகிறதே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாக்கியா மேலேயும் பாக்கியா ஹோட்டல்லையும் எந்த விதமான தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேராக அங்கே கோபியோட க்ளவுட் கிச்சனுக்கு போயிட்டு அங்கே கோபியை வெளுத்து வாங்குறாங்க. கோபியும் இதை எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே போலீஸ் வந்து தன்னை வெளுத்து வாங்குறதால என்ன நடந்துச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி நிற்க வந்த போலீஸும், பெரிய ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கீங்க, ஆனால் அடுத்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு ஆளெல்லாம் அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே கோபியை திட்டி அவமானப்படுத்தி வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் பலார் பலார்னு வச்சு எல்லார் முன்னாடியுமே கோபியை அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. கோபியை பார்த்து அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே, கோபி சார் ரொம்பவே நேர்மையானவர், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு பார்த்தா இப்படி அடுத்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்ய நம்மக்கிட்ட வேலை பார்த்த ஷெஃபையே அனுப்பி வச்சிருக்காரு, இவர் இப்படி செய்வார்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி வேலை பார்க்குற ஸ்டாஃபே இங்கே கோபியை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு ஷெஃபெல்லாம் அனுப்பி வச்சேன், ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே இப்படி என் பக்கம் திரும்பவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவமானப்பட்டு போகிறாரு கோபி. இந்த கோபியை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்ச பாக்கியாவும் கோபியை பார்க்க போனது மட்டும் இல்லாமல் போன வேகத்தில் இங்கே கோபியோட கண்ணம் செவக்கிற மாதிரி பலார் பலார் பலார்னு வைக்கிறாங்க. இங்கே பாக்கியா கோபி கிட்ட சொல்கிறாங்க, நீ செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் நான் துவண்டு போயிடுவேன்னு நினச்சில்ல, நான் பாக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு தன்னுடைய ஹோட்டலில் என்ன செஞ்சால் டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க பாக்கியா.